ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம ஆன்மீக தகவல் வெள்ளிக்கிழமை தை மாதம் இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமைலாம் ஆன்மீக தகவலில் பார்த்துக்குறோங்க. வெள்ளிக்கிழமைகளில் நம்ம வந்து மாவில் தோரணம் கட்டுறது ரொம்ப விசேஷம். வீட்டுக்கு முன்னாடி கட்டுறது ஏன் அப்படின்னு நம்ம கட்டுறோம் அப்படின்னா இதில் நிறைய விஷயம் இருக்குதுங்க. நமக்கு வாஸ்து தோஷ குறைபாடு, வீட்டில் வந்து வாஸ்து தோஷம் இருந்தாலும் நிவர்த்தி ஆகும், கடன் சுமை இருந்தாலும் நிவர்த்தி ஆகும், குலதெய்வத்தோட அனுகிரகமும் ஆசீர்வாதமும் கிடைக்கும், அஷ்டலட்சுமியோட ஐஸ்வர்யங்கள் நமக்கு இந்த மாவில தோரணங்கள் வீட்டுக்கு முன்னாடி கட்டுறதுனால நமக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்கங்க. பண பற்றாக்குறை வராது அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ ஒரு வீட்டில் வந்து மாவிலை தோரணம் வாழை மரம் அப்படின்னு கட்டியிருந்தா நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம், இந்த வீட்டில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் விசேஷம் மங்களகரமாக ஏதோ ஒரு நிகழ்ச்சியாக இருக்குது, அதனால தான் நம்ம வாழை மரம் மாவிளை தோரணம்லாம் கட்டியிருக்காங்க நம்ம புரிஞ்சுக்கிறோம் பார்த்திங்களா. அது மாதிரி மாவிளை தோரணம்லாம் நம்ம கட்டி விட்டுருந்தோம் அப்படின்னாக்கா வெள்ளிக்கிழமைகளில் இது வந்து வீட்டில் லட்சுமி கடாட்சம் பெருகும். இந்த தேவதைகளும் வந்து அந்த டயத்தில் வர்றப்ப என்ன நினைப்பாங்க, இந்த வீட்டில் ஏதோ விசேஷம்னு சொல்லிட்டு லட்சுமி வீட்டுக்குள்ளே வந்துருங்களாங்க. அதனால் எப்போவுமே நம்ம வந்து வெள்ளிக்கிழமைகளில் வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு விளக்கெல்லாம் இது பண்ணிவிட்டு நம்ம வந்து வாசலில் வந்து ஒரு 2 தீபம் எப்போவுமே வாசலில் காலையில் ஏற்றிக்கணும். மாலை வேளையிலையும் அதே மாதிரியே நம்ம வாசலில் தீபம் ஏற்றிக்கணுங்க. இப்படி தீபம் நீங்கள் ஏற்றணும் அப்படின்னாக்காவே நமக்கு எந்த ஒரு துர்தக்ஷியும் நமக்கு வந்து வீட்டுக்குள்ளே துஷ்ட சக்தி நம்ம வீட்டுக்குள்ளே வராதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம எந்த இதை பண்ணணும் அதை பண்ணணும் அப்படிங்கிற வேலையே வேண்டாம். நம்ம வந்து வாசலில் 2 தீபம் ஏற்றினாவே நம்ம வீட்டுக்கு லக்ஷ்மி கடாட்சம் வந்துடும். லக்ஷ்மி கடாட்சம் நமக்கு பெருகணும் அப்படின்னா நமக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20-30 வகையான ஒரு இது இருக்குங்க, கடை முறை இருக்குது. அதை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னாவே நம்ம வீடு லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். நமக்கு வந்து நல்லா பண வரவு அதிகரிக்கணும். நம்மளோட எந்த இதாக இருந்தாலும் துஷ்ட சக்தியாலும் வெளியிலேயே நின்றுக்கணும்னா துளசி வீட்டு வாசலில் வைங்க, துஷ்ட சக்தியை விளட்டும், நல்லா பண வரவு இருக்கும், கடன் சுமை இருக்காது. அதே மாதிரி வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமிக்கு தாமரை பூ சாத்தியும் மாதுளம்பழம் நெய்வேத்தியம் வச்சு நீங்கள் படைங்க, நல்லா பண வரவு இருக்கும். வாசலில் 2 எலுமிச்சம்பழம் தடவி நீங்கள் முன்னாடி வைங்க, அதுவே ரொம்ப நல்லா வைப்ரேஷன் இருக்கும். நம்ம வந்து லட்சுமி கடாட்சம் கிடைக்கணும் அப்படின்னா என்னென்ன விதிமுறைகளை நம்ம வந்து கடைப்பிடிச்சாவே நமக்கு வந்து வீட்டில் வந்து லட்சுமி கடாட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாங்க. எப்போவுமே காலையில் எழுந்த உடனே நம்ம வந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடியே எழுந்து குளிச்சுட்டு நம்ம அது பூஜை அறையில் விளக்கேற்றிக்கணும். அதேமாதிரி வெள்ளிக்கிழமைகளை என்னென்ன நம்ம செய்யக்கூடாது அப்படின்னாக்கா பார்த்திங்கன்னா, பால், தயிர், பச்சை காய்கறிகள் இரவில் கடன் கொடுக்கக்கூடாதுங்க, வாங்கவும் கூடாது. அதே மாதிரி பாலை பொங்கி வழிய விடக்கூடாது. பணம், காசு, பட்டுவாடா வெள்ளிக்கிழமைகளை நம்ம செய்யக்கூடாது. இரவில் வந்து குப்பைகளை வந்து வீட்டுக்கு வெளியில் கொண்டு போய் கொட்டக்கூடாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அழுக்கு துணிகளை வந்து நம்ம வீட்டுக்குள்ளே சேர்த்து அதிகமாக வச்சுக்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சமையல் அறையில் பார்த்திங்கன்னா குப்பைகளை சேர்த்து நிறைய வச்சுக்கக்கூடாது. சமையல் அறையில் சுத்தமாக இருக்கணும், நல்ல வாசனை வரணும், நல்ல சமையல் மாதிரி, அந்த துர்நாற்றம் வரக்கூடாது சமையல் அறையில். அதே மாதிரி வீடுகள்லேயும் வீட்டுக்குள்ளேயும் நம்ம வாரம் ஒரு டைமாவது நம்ம வந்து அரசம் குச்சி போட்டு அதில் நெய் ஊற்றி நம்ம வீடு முழுவதும் நீங்கள் காமிச்சு சிவபுராணம் பாடலை நீங்கள் போட்டு விட்டீங்க அப்படின்னாவே நமக்கு பண வரவு அதிகரிக்கும். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா தாமரை தண்டு திரி போட்டு நெய் போட்டு நீங்கள் விளக்கேற்றுனீங்க அப்படின்னாலும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி கடாட்சம் நமக்கு கிடைக்கும். முன் ஜென்ம 7 ஜென்ம பாவங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே ஒரு நெய் தீபம் அது வந்து ஒரு 10 நிமிஷம் எரிஞ்சால் கூட போதும். வெள்ளிக்கிழமைகளில் நமக்கு நல்ல பண வரத்து இருக்கும், வேஸ்ட்டு செலவு வராதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி தான் நம்ம வெள்ளிக்கிழமைகளில் நம்ம பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி பொழுதரங்க நேரத்தில் தீபம் வச்சுட்டு தலைவாரி முகம் கழுவுறது, தயிர் கடையிறது, அரிசி புடைக்கிறது, இதெல்லாம் இந்த வெள்ளிக்கிழமைகளில் பொழுதரங்க மாலை வேளையில் தீபம் போட்டுட்டு நம்ம செய்யக்கூடாது. விளக்க போட்டுட்டு வாக்கிங் கிளம்பி போகக்கூடாது. அந்த 6 to 6:30 அந்த மாதிரி செய்யக்கூடாது. நிறைய வாசனை பொருட்களை வந்து நம்ம என்ட்ரன்ஸில் வச்சு நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கிற மாதிரி நம்ம போட்டுக்கணும். அப்புறம் பார்த்திங்கனாக்கா தலை குளிக்க எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறேன் அப்படிங்கிறவங்க சில பேர் வெறும் துண்டை மட்டும் கட்டிக்கிட்டு, லேடிஸ்லாம் ஒரு துணியை மட்டும் கட்டிட்டு தீபம் தலையில் எண்ணெய் தேய்ச்சிப்பாங்க. அதெல்லாம் வந்து செய்யவே கூடாது சுமங்கலிகள். அந்த மாதிரி வந்து ஒரு ட்ரெஸ்ஸை மட்டும் போட்டுக்கிட்டு அந்த மாதிரியும் பண்ணக்கூடாது. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளை காலையிலையும் மாலையிலையும் 2 நேரமும் நம்ம வந்து தீபம் ஏற்றிக்கிறது ரொம்ப விசேஷம். நமக்கு வந்து லட்சுமி கடாட்சம் பணப்புழக்கம் நம்ம வீட்டில் வந்து அதிகரிக்கும். யார் வீட்டுக்கு வந்தாலும் போனாலும் வெளியில் போகிறப்ப அவங்க போனதுக்கப்புறம் நம்ம வீடெல்லாம் வந்து கழுவுறது பிடிக்கிறது அந்த மாதிரி செயல்களையும் நம்ம செய்யாமல் இருக்கணும். இப்படியெல்லாம் செஞ்சோம்னாலுமே நம்ம கடைப்பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னாம நம்ம வீட்டில் வந்து லட்சுமி கடாட்சம் தங்குங்க. வீட்டில் வந்து வெள்ளிக்கிழமை வீட்டில் வந்து சுமங்கலிங்க வர்றாங்க, அப்படி யாரோ ஒருத்தர் வர்றாங்கன்னா உங்களுக்கு ஒரு தண்ணி கொடுத்து குங்குமம் கொடுக்கலாம். தண்ணியாவது கொடுத்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு லட்சுமி கடாட்சம் பெருகுங்க, பண வரவு அதிகரிக்கும். நமக்கு வீட்டில் என்ன இருக்குதோ அதை வச்சு நம்ம வந்து நம்மளோட வாழ்நாளை இது பண்ணிக்கணும். அவங்க எப்படி இருக்காங்க இவங்க எப்படி இருக்காங்கன்னு புரணி புரணி பேசிக்கக்கூடாது. நம்ம ஒருத்தரை பற்றி ஒருத்தர் புரணி பேசிக்கூடாது. அப்படி இருந்தாலும் நமக்கு வந்து லட்சுமி கடாட்சம் கிடைக்காது, பண வரவும் நமக்கு இருக்காது. எப்போவுமே பிறரை பற்றி அடுத்தவங்களை பற்றி குறை பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது. வீட்டில் வந்து அது இல்லை இது இல்லைங்கிற அதையும் நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடாது. இப்படி இருந்தாலும் நமக்கு லட்சுமி கடாட்சம் தடைபடுங்க. எல்லாமே இருக்குது, இது வேணும் அது வேணும் வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிறது தான் நம்ம எப்போவுமே பேசணும். மன நிறைவாக நமக்கு என்ன இருக்குதோ அதை வச்சுக்கணும். முடிஞ்ச அளவு வீட்டில் வந்து லக்ஷ்மியோட அஷ்டோத்திரம் வெள்ளிக்கிழமை பாராயணம் பண்ணுங்கள்.